ஃபுட் பிசினஸ்ல ஆர்கானிக் சார்ந்த பொருட்கள் அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லாவே மக்கள் இப்போ அதிகமா பிரிஃபர் பண்ற ஒரு விஷயமா இருக்கு. ஐடிசி இந்த ஆர்கானிக் செக்டர்ல இந்த வருஷம் ஜூன் மாசம் 24 மந்த்ரா அப்படிங்கிற ஒரு ஆர்கானிக் பிராண்டை வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க. இப்போ கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியால இந்த ஆர்கானிக் மார்க்கெட் அப்படிங்கிறது 10,000 கோடி கிட்ட இருக்கு. இதுல இந்த 24 மந்த்ராவை நாங்க எக்ஸ்பேண்ட் பண்ணி அதுல ஒரு மேஜர் ஸ்டங்க வந்து பிடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 24 மந்த்ரா அப்படிங்கிற பிராண்டு கீழே எங்களுக்கு 100க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்போர்ட்ஸ்லயும் வந்து நாங்க கான்சென்ட்ரேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 24 மந்த்ரா இப்போ வரைக்கும் அமெரிக்கால வந்து எக்ஸ்போர்ட்ஸ் ஆகுது. ஒட்டுமொத்த ரெவன்யூல 50% ரெவன்யூ அமெரிக்கால இருந்து தான் இந்த கம்பெனிக்கு வந்து வருது. இப்போ கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கா தாண்டி Europe, Canada, South East Asia, Middle East Asia இந்த கண்ட்ரீஸ்க்குமே வந்து நாங்க இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக லெவல்ல 25 to 30% market அப்படிங்கிறது ஆர்கானிக் ப்ராடக்ட் யூரோப்ல தான் இருக்கு. இந்த யூரோப்ல இன்னமும் இந்த 24 மந்த்ரா அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து லான்ச் ஆகல. சோ அந்த லான்ச்சே வந்து நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியால டொமஸ்டிக் மார்க்கெட் வளர்றதுக்கான ஸ்கோப் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சஞ்சீவ் புரி சொல்லியிருக்காரு. அதுக்கான உதாரணமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகம் ஃபுல்லா ஓவரால் மார்க்கெட்ல ஆர்கானிக்கோட அந்த பெனட்ரேஷன் அப்படிங்கிறது 3.5ல இருந்து 4% இருக்கு. அதே சமயத்துல இந்தியால இப்ப வரைக்குமே 0.3% பெனட்ரேஷன் தான் இருக்கு. சோ நாங்க குரோ ஆகிறதுக்கு எங்களுக்கு நல்ல ஹெட்ரூம் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சஞ்சீவ் புரி சொல்லியிருக்காரு. சோ இந்த ஆர்கானிக் செக்டர்ல இந்த 24 மந்த்ரா அப்படிங்கிற அந்த பிராண்டை நிலைநிறுத்துறதுக்கு ஐடிசி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க.